வணக்கம் அண்ட் welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம dmart shopping தாங்க பார்க்க போகிறோம். சந்திரா மாலில் இருக்க டிமார்ட்டுக்கு நான் போயிருந்தேன். போகும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே வழக்கம் போல் பேக் டேக் போட்டு கொடுத்துருவாங்க. அதை முடிச்சுட்டு உள்ளே போனேன். நிறைய டைம் dmart போனோம்னா ட்ராலியே இருக்காது, பிஸியாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா நிறைய ட்ராலி இருந்தது. அதுவும் நான் ஈவினிங் டைம் தான் போயிருந்தேன். பரவாயில்ல, நமக்கு ட்ராலியும் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ட்ராலி இருந்தால் ஈஸியாக இருக்கும். அதே பேஸ்கெட் வச்சுருந்தா கையில் வச்சுக்கிட்டு நமக்கு அதே எங்கேயாவது வச்சுருவோம். ஏதாவது பார்த்து பார்த்து நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உள்ளே நுழைஞ்சதுமே கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே ப்ரொவிஷன்ஸ் தான் இருந்தது. வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் மட்டும் இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா அரிசியிலேருந்து கோதுமை மாவு, அப்புறம் கோதுமை, பருப்பு வகைகள் எல்லாமே இருந்தது. பொதுவாக நான் இங்கே டிமார்ட்டில் ப்ரொவிஷன்ஸ் எதுவுமே நான் வாங்கினதில்லை. அதனால் இதோட ரேட் டிஃப்ரெண்ட் எப்படி அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் dmart வர்றதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அந்த நம்ம கிச்சனுக்கு தேவையான அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் என்னெல்லாம் புதுசாக வந்திருக்கு, அப்புறம் கிளாஸ் வேர்ஸ்லாம் கலெக்ஷன் அவ்வளோ அழகழகாக இருக்கும். அதை பார்க்க தான் வந்தேன். அப்படியே இதை இங்கே நின்னபடியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா லிஃப்ட்டு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம செக்ஷன் வந்துடுச்சுங்க. இங்கே நான் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நமக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ்லாம் நிறைய வாங்கினோம்னா அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு அரை கிலோ அளவுக்கு பிடிக்கும். 139 அப்படின்னு போட்டிருந்தது. ரொம்ப நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்தது. மூடி கூட பார்த்திங்கன்னா ஏர் டைட்டாக தான் இருந்தது. இது நல்லா சின்னதாக ஒரு ஜாடி மாதிரி டைப்பில் இருந்தது. அது 49 தான். இந்த பாக்ஸ் பாருங்கள், இது 79 ருபீஸ் போட்டிருக்கு. இதோட மூடி வந்து ஸ்க்ரூ டைப்பில் இருந்தது. அப்படியே பார்த்துட்டே வந்தால் நிறைய இதே மாதிரி மாடல் தாங்க. இது 89 ருபீஸ் இருக்குது. கொஞ்சம் உயரமாக இருக்குது. உயரமான ஷெல்ஃப் இருக்கவங்க இந்த மாதிரி பாட்டில் வாங்கினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு திங்ஸ் என்ன கொட்டி வச்சுருக்கோன்றது பார்க்கும்போதே தெரியும். அங்கேருந்து இப்படியே வந்தோம்னா நிறைய இந்த செட் செட்டாக பாக்ஸ் இருந்ததுங்க. 5 செட் ஆஃப் 7 அந்த மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ரேட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தது. ஒன்று ஷேப் மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இந்த பாக்ஸ் பாருங்கள், பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பாக்ஸ் வந்து 79 ருபீஸ். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சட்டுன்னு ஒரு சட்னி கிட்னி கொடுத்து அனுப்புறதுக்கும் நல்லாயிருக்கும். இது மசாலா போட்டு வைக்கிற டப்பா. ஸ்பைசஸ் கூட போட்டுக்கலாம். இல்லை மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாம் போட்டு ஒரே டப்பா எடுத்தோம்னா நம்ம சமையல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாட்டில் வந்து 4 இருக்குது. இது வந்து 89 ருபீஸ். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அதை விட சின்ன சைஸ் இது வந்து 6 பாட்டில் இருக்குது. இதுவும் 89 ருபீஸ் தான். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. ரேட் கம்மியாக இருக்குன்றதுக்காக ரொம்ப ஒரு மாதிரி அமுக்கும் போது அமுங்குற மாதிரி டைப் கிடையாது. இது கூட ரொம்ப அழகாக இருந்தது. 3 வச்சு 99 ருபீஸ் இருந்தது. இந்த செட்டு பாருங்கள், மொத்தமாகவே 5 6 இருக்குது. ரேட் வந்து கிட்டத்தட்ட 300க்கு வருது.
299. இது கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. எல்லாமே ஒரே கலர் தான். இது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். சின்ன பசங்க இருக்கிறவங்க வீட்டில் வந்து இன்னர்ஸ்லாம் இதில் போட்டு வச்சா குழந்தைங்கள்ட்ட தேட வேண்டாம். டாய்ஸ் கூட இதில் சின்ன சின்ன டாய்ஸ் போட்டு வைக்கலாம். மொத்தமாகவே 199 ருபீஸ் தான். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு போட்டு வச்சா ஒரே இடத்துல பார்த்து எடுத்துக்குவாங்க. அங்கேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா சின்ன சின்ன ஹாட் பாக்ஸ் இருந்தது, 99 ருபீஸ். இது ஹீட்டாலாம் இருக்குமான்றது எனக்கு தெரியல, நான் வாங்கவும் இல்லை இது வரைக்கும். இதே மாதிரி ஸ்பைசஸ் பாக்ஸ் தான் எல்லா பக்கமும் கொஞ்சம் கலந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம மிஸ் பண்ணால் கூட ஒரு பக்கம் பார்த்து வாங்கிக்கலாம். ஐஸ் மோல்டு வந்து நிறைய ஷேப்பில் நிறைய வச்சுருந்தாங்க. சிலது 6 இருந்தது, சிலது 4 இருந்தது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா ஸ்டாக் இருக்காது. எல்லா சைஸில் கலர்ஸ்லேயுமே ஸ்டாக் நிறையவே இருந்தது. 59 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் ஒரு அட்டாச்மெண்ட் மாதிரி 49 ருபீஸ். எக் பாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இது அப்படியே வச்சுட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். ரொம்ப காலமாக ஒரு மாடல் இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச கிளாஸ் கலெக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கும். இது பாருங்கள், ஒரு மாடலாக அழகாக இருக்குது. 69 ருபீஸு. இது 3 in 1 plate மாதிரி இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா 99 ருபீஸ். இது ஒரே கலர் பிளாக்ல மாத்திரம்தான் இருந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட்ஸ் நிறையா இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. 29 ருபீஸ், 39 ருபீஸ் இந்த மாதிரி லீஃப் டைப்லலாம் இருந்தது. பார்க்க எல்லாம் அழகாக தான் இருக்குது. வாங்க நான் எல்லாம் ப்ரைஸோடு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இந்த சைட் ஃபுல்லாகவே பிளேட்ஸ் தான் இருந்தது. டிசைன் டிசைனாக இருந்தது, டிஃப்ரெண்ட் சைஸ்லேயுமே இருந்தது. இங்கே குட்டி குட்டி பவுல்லாம் இருந்ததுங்க. அது சின்னதாக சட்னி ஊற்றுறதுக்கு, சாஸ்லாம் ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக ஃப்ளாஸ்க்கு டைப்பில் வாட்டர் பாட்டில்ஸ் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் ரேட் கூட தான் இருந்தது, அதுக்கேற்ற குவாலிட்டியும் இருந்தது. இந்த சைட் ஃபுல்லாகவே ஹாட் பாக்ஸ். இந்த பவுல்லாம் பாருங்கள், செட் ஆஃப் 3 எல்லாம் கூட இருக்குது. சின்ன இது கடாய் மாதிரி 4 பாட்டில் இருக்கும், சின்ன பாட்டில். இது லாஸ்ட் டைம் நான் வாங்கியிருந்தேன் 99 ருபீஸ். இது பார்த்திங்கன்னா 29 ருபீஸ் தான். ஸ்க்ரூ டைப்பில் பிளாஸ்டிக்கில் இருக்கிறதுனால மூடி வந்து நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய ஸ்டாக் இருந்தது இந்த சைஸ்லலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பாட்டில், அது 29 ருபீஸ். இது கனமாக இருக்குங்க, கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்குது, 79 ருபீஸ். மூடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்க்ரூ டைப்பில் தான் இருந்தது. இது ரொம்ப அழகாக இருந்தது, 25 ருபீஸ். நல்லா சின்ன சின்னதாக இருந்தது. இந்த பாட்டில்லாம் பாருங்கள், 32 ருபீஸ் தான். 2 கலரில் இருந்து பிளாஸ்டிக் மூடி. இந்த பாட்டில் கூட நமக்கு நல்லா குட்டி குட்டி அழகாக இருந்தது, 29 ருபீஸ். இப்போ நம்ம எலக்ட்ரானிக் செக்ஷன் பக்கம் வந்திருக்கோம். இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது, அயன் பாக்ஸ், கெட்டல் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
எமர்ஜென்சி ஃபேன் வச்சுருந்தாங்க. 259 இருந்தது. சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது ஜுவல்லாம் வச்சு யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ணணுன்றது எனக்கு கரெக்டாக தெரியல. கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கவும் நல்லாயிருக்கும். இது ட்ரீ வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான், டெக்கரேஷனுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் இருந்தது. நல்லா கனமாக இருக்குது. காப்பர் பாட்டமாக வச்சுருந்தாங்க. இதெல்லாமே கொஞ்சம் ரேட்டாக தான் இருந்தது. ஆனால் அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி. இது அடி கனமான ஒரு உருளை வடிவத்தில் இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய்ங்க. இது வந்து 249 போட்டிருந்தது. இது வந்து பிரியாணி எல்லாம் பண்ணலாம். அடி கனமாக இருக்குது, நல்லா அகலமாகவும் இருக்குது. 749. இது வந்து 499 ப்ரைஸு. 6 கிண்ணம் இருக்குது, ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு இருக்குது. காப்பர் பாட்டம் நல்லா கனமாகவே இருந்தது இந்த பாத்திரம். நம்ம சமையல் பண்ணி முடிச்சது இந்த மாதிரி கிண்ணங்களில் ஒரே மாதிரி மாற்றி வச்சோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க்கு கிடையாது. வாட்டர் பாட்டில் 199 தான். எல்லா சைஸ்லேயும் எல்லா ஷேப்லேயுமே இருந்தது. இந்த மாதிரி பாட்டில் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பக்கத்துலேயே காப்பர்லேயும் வாட்டர் பாட்டில் இருந்தது. இது வந்து ஒரு சாதம் வடிக்கிற தவளை மாதிரி. ப்ரைஸ் அதில் இல்லை, அது ஒன்று தான் இருந்தது. அதனால் நான் ப்ரைஸ் பார்க்கல. இட்லி பாத்திரம்லாம் சின்ன சின்ன சைஸில் அழகாக இருந்தது. இந்த பக்கம் வந்தோம்னா தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லை காஃபி டம்ளர்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தது. இது நல்லா கனமாக இருந்தது, ஷேப் அழகாக இருந்தது. 49 ருபீஸ். இந்த பக்கம் வந்து ஜல்லடெல்லாம் ஜலிக்கிறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன சட்னி கப்ஸ் எல்லாம் இருந்தது. ஒரே மாதிரி வாங்கணுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். எவர் சில்வர் பாத்திரம்லாம் பார்க்குறதுக்கு நல்லா கனமாக ஸ்ட்ராங்காக நல்லாவே இருந்ததுங்க. இது நம்ம எல்லாருமே இப்போல்லாம் யூஸ் பண்ணுறோம். வெஜிடபிள் சாப்பர் பண்ணுறது, சீவுறது மல்டி எல்லா டிசைன்லேயுமே இருக்குது பாருங்கள். ஆனால் கொஞ்சம் லேசாக இருந்தது. இது வந்து அவ்வளோவா நல்லா இல்லை குவாலிட்டி. கனமான குவாலிட்டியும் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. இந்த செக்ஷனில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். நான் ஒன்று ஒன்றா ரேட் பார்க்கல. ஸ்ட்ரெயினர் வந்து நிறைய டிசைன்ஸில் இருந்தது. கரண்டி எல்லாம் அழகாக இருந்தது, ஒன்று ஒன்று ஷேப்பு. இதுதான் சொன்னேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஜல்லடை இருந்தது. நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், துரு கூட பிடிக்காது.
குக்கர்லாம் நிறைய ஆஃபரில் போயிட்டு இருந்தது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர், நான்ஸ்டிக் தவா, பனியார கல், இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஆப்பக்கல்லெல்லாம் கூட நிறையா இருந்தது. உட்டன் கரண்டியெல்லாம் 4 4 வச்சு இல்லை 5 வச்சு அந்த மாதிரி செட்டு செட்டாக கூட ரேட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருந்தது, ப்ரைஸும் ரொம்பவே சீப்பாக இருந்தது. புதுசாக குடித்தனம் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் இந்த மாதிரி இடத்துல போய் வாங்கினா எல்லா பொருளுமே நமக்கு கிடைக்கும். இது நம்ம வந்து ஹேண்ட் வாஷ்லாம் இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும். வாங்க அப்படியே ஒரு லைன் பார்த்துட்டே போவோம். இதெல்லாம் பார்த்தா நம்ம பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ஸ்பூன்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூமில் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கலர்ஃபுல்லான ட்ராமா டைப்பில் இருக்குது பாருங்கள். 3 கலரில் இருக்குது. 499. பசங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இல்லை டாய்ஸ்லாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். இது ஒரு ஃப்ளவர் வாஷ்ங்க, நல்லா ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்காங்க. இது வந்து கார்டனிங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாஸ்டிக் சேர் கூட நிறையா இருந்ததுங்க. 1149. அதே மாதிரி ஸ்டூல் இருந்தது. இது வந்து 479. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. சின்ன சின்ன டீ பாய், சின்ன சேர், குழந்தைங்க உட்கார்ற சேரு, தொடப்பெல்லாம் வந்து அவ்வளோ வெரைட்டி இருந்தது. நிறைய பிராண்டும் இருந்தது. டிமார்ட்டில் கப்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அழகழகாக இருக்கும். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் இருக்கும். இது வந்து ஒரு 99 ருபீஸ் தான். 6 கப் வச்சு 100 ருபீஸு. அதை விட பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக போனால் இன்னும் அழகாக இருக்குது. இது குட்டி குட்டியாக ப்ளைன் கலரில் டீ கப்ஸ் இருக்குது. சின்ன சின்னதாக இருக்கிறதுனால இது நல்லா ரெகுலர் யூஸ்க்கு நல்லாவே இருக்கும். காஃபி மக்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ், எவ்வளோ கலர்ஸு, அவ்வளோ அழகழகாக இருந்தது. இந்த பக்கம் வந்தோம்னா பாத்திரம் கழுவுறதுக்கு ஸ்க்ரப்பெல்லாம் இருந்தது. இது இல்லாமல் பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இருந்தது. ஆஃபர் ப்ரைஸ்லேயே இருந்தது. எவர் சில்வரில் நிறைய ஸ்ட்ரெயினர் கூட வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல கார்டனிங்க்கு தேவையானது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலுங்க. ஸ்கூல் திறக்கிற டைம்ன்றதுனால அவ்வளோ வெரைட்டியாக இருந்தது. அவ்வளோ கலர்ஸ் பார்க்க பார்க்க அழகாக இருந்தது. பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ரேட்டும் நல்ல சீப்பாக தாங்க இருந்தது. பக்கெட்டு ஹேண்டிலோட அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருந்தது. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். இந்த பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வருவோம்.
இதான் நான் ஃபஸ்ட் டைம் துணி செக்ஷனுக்கு வந்திருக்கேன். நைட்டி, சுடிதார்ஸ், அப்புறம் ஜென்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அவ்வளோ இருந்தது. இது வந்து நான் அவ்வளோவா வாங்கினதில்லை, அதனால் எனக்கு தெரியல குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. சாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சாக வச்சுருந்தாங்க. 6 கலர்ஸு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லலாம் வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் ஸ்கூல்லேயே கொடுத்துட்றாங்க. இல்லை நம்ம தனியாக வாங்கணுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்தா தான் அதோட குவாலிட்டி தெரியும். டிஷர்ட்லாம் அவ்வளோ சீப்பாக இருந்தது. குவாலிட்டி கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருந்தது. அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தது. இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஒன்லி 99 ருபீஸ். XXL, XL எல்லா சைஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. நான் இதெல்லாம் வாங்கலை, சும்மா பார்த்துட்டு தான் வந்தேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் கூட ஆஃபரில் இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. டாய்ஸ் வச்சுருந்தாங்க இந்த பக்கம். சூட்கேஸ்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. ஆனால் வந்து சிங்கிள் சூட்கேஸ் தர மாட்டுறாங்க. அது 3 செட்டு அப்படியே வச்சுருக்காங்க. ஒரே மாதிரி கலரில் 3 விதம் வச்சுருக்காங்க. Hand bag, shoulder bag, school bag இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நானும் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். வழக்கம் போல் பில்லிங் கூட்டமாக தான் இருந்தது. க்யூவில் நின்று பில் போட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.